நீ எல்லாம் ஒரு பொம்பளையா ஆயாவை இப்படி பாக்குற, இப்படி பேசுற, நீ எல்லாம் மனுஷி தானே அப்படின்லாம் சொல்லி பேச ஆரம்பிச்சு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
டாடா காமி, சரியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நேத்து நம்ம ஒரு vlog ஒண்ணு போட்டிருந்தோம். அந்த vlogக்கு என்னைய திட்டாதவங்களே கிடையாது. அப்படி என்ன vlog போட்டிருந்தோம் அப்படின்னா, ஆயா வச்சுதான் கண்டென்ட் வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு ஏன் இப்படிலாம் மெசேஜ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. நாங்க எதுக்காக அந்த வீடியோ போட்டோம் அப்படின்ற கிளியர்னஸ்க்காக தான் இப்ப இந்த வீடியோ நான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். போலாமா?
போகலாம்.
நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல, அந்த வீடியோல நான் உன்னை வந்து திட்டிருந்தேன்ல, நீங்க ஏன் இப்படி ஆயாவை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னைய திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா ஆயாவை இப்படி பாக்குற, இப்படி பேசுற, நீ எல்லாம் மனுஷி தானே அப்படின்லாம் சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எதுக்காக அந்த வீடியோ எடுத்தோம் அப்படின்றதுக்காக தான் இப்ப நம்ம இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், சரியா? நிறைய பேர் நிறைய கொஸ்டின் பண்ணிருந்தீங்க. அதுல எனக்கு பேர் வச்ச எனர்ஜி மீனான்னு எனக்கு பேர் வச்ச ஒரு அண்ணன் மெசேஜ் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னா, சாப்பிடுற பொருளை வச்சு நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி வீடியோ போடுங்க. அந்த மாதிரி வீடியோ போட்டீங்கன்னா உங்களுக்கும் அதை பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் அந்த வீடியோ பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சொல்லிட்டீங்களா? கண்டிப்பா இனிமே நாங்க அந்த மாதிரி தான் வீடியோ போடலாம்னு இருக்கோம். ஆயா சாப்பிடுற பொருளை வச்சு நீ சந்தோஷப்படுற மாதிரி வீடியோ போட்டா உனக்கும் சந்தோஷமா இருக்கும், அந்த வீடியோ பாக்குற எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இனிமே வீடியோ போடலாமா?
போய் சந்தோஷமா போடியா.
அதுக்கடுத்து செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்க பணத்துக்காக ஆயாவை யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்படிலாம் கிடையாது. என்னோட ஓல்டு வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட நான் யூடியூப்ல ஒரு 3.75 வருஷமா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். என்னோட ஓல்டு வீடியோஸ் எல்லாமே ஓன் கண்டென்ட்டா தான் இருக்கும். ஆயாவை நான் முதல்ல வீடியோக்கெல்லாம் கூப்பிட்டேன், அவங்க வந்து வரமாட்டேன்ட்டாங்க. அதனால எங்க மாமியாரையும் கூப்பிட்டேன், அவங்களுக்குலாம் அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனால எங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க, பின்னாடி வீட்டுக்கார பொண்ணு எல்லாத்தையும் நான் கூப்பிட்டு வீடியோ நான் வந்து போட்டிருந்திருக்கேன். இப்படி உட்காராதாயா வீடியோல தெரியுமா தெரியலன்னு தெரியல, நிறைய வீடியோ போட்டிருந்திருக்கேன். இப்ப ஆயா வந்து வீடியோக்கு வர்றாங்க அப்படிங்கிறதுனால நான் ஆயா வச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இதுதான் உண்மை. ரெண்டாவது, என்னோட ஃபேஸ் வந்து இந்த ஒரு வருஷமா தான் தெரியுது. நிறைய பேர் கேக்குறாங்க, அதனாலயே ஆயா முன்னாடி வந்து கேக்குறாங்களா, ஆயாக்கு அது கொஞ்சம் பெருமை தானே, அதனால வீடியோக்கு வாங்க வீடியோக்கு வாங்கன்னு நான் ரொம்ப நாளா கூப்பிட்டுட்டே இருந்தனால ஆயா இப்ப வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஆயாவையும் 4 பேரு கேக்குறாங்க, நீங்க வீடியோல நடிக்கிறீங்கல்ல, நீங்க வீடியோல நடிக்கிறீங்களா, உங்களை விட மீனாவை விட நீங்க தான் நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஆயா கேட்கும் போது ஆயாவுமே ரொம்ப வெக்கப்படுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இப்ப. அதனால ஆயா வீடியோக்கு வரனால ஆயாவை நாங்க வந்து வீடியோக்கு வர்றனால நாங்க வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். பணத்துக்காக நாங்க யூஸ் பண்ணல. உன்னைய நாங்க பணத்துக்காக யூஸ் பண்றோமா?
ம். இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
அது இவங்க என்ன சொன்னாலுமே நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, நான் சொல்லி கொடுத்து பேசுறேன் அப்படின்னு தான் நீங்க நினைப்பீங்க. உண்மை என்னன்னா, இவங்களுக்கு கேமரா எங்கனக்குள்ள இருக்கு, எங்கிட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு கூட தெரியாது. இவங்களா ஒரு குண்டாங்குருட்டுல பார்த்துதான் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிதான் இவங்க மனசுல இருந்து வந்த வார்த்தை தான் இது. சோ தயவு செய்து யாரும் இவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி கமெண்ட் பண்ணிடாதீங்க. நாங்க பணத்துக்காக இவங்கள யூஸ் பண்ண கிடையாது. இனிமே இந்த மாதிரி வீடியோ போடாதீங்க ப்ளீஸ். ஆயாவை கஷ்டப்படுத்துற மாதிரி வீடியோ பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உன்னைய உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்துக்க கூடாதா, இனிமே அந்த மாதிரி வீடியோ போடக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் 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 ம். இனிமேல் அந்த மாதிரி நடக்காமல் நல்ல முறையில் நடந்துக்க வேண்டியது.
இனிமே அந்த மாதிரி வீடியோ போடாம நல்ல முறையில நம்ம வீடியோ.
நல்ல முறையில்.
சரி. ஆனா நிறைய பேரு நம்ம சொல்ல போனா ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி ஆயா பத்தின A to Z video நம்ம வந்து போட்டிருந்தோம். ஆயா யாரு, ஆயா எப்படி இந்த வீடியோக்குள்ள வந்தாங்க அப்படின்றது ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அந்த வீடியோ நீங்க பாக்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் அதோட லிங்க் வைக்கிறேன், நீங்க டச் பண்ணி வீடியோ ஃபுல்லா பாருங்க. அந்த வீடியோல வந்து ஆயாவை எப்படி உங்களுக்கு காமிச்சு ஆயா எப்படி வீடியோல நடிச்சா உங்களுக்கு பிடிக்கும்னு நான் சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னா, ஒரு நாள் காமெடியா போடுங்க, ஒரு நாள் சென்டிமெண்டா போடுங்க, ஒரு நாள் வில்லி மாதிரி காமிங்க, ஒரே மாதிரி போகாம இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அந்த இது கரெக்ட்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம காமெடியா பண்ணிக்கிட்டே இருக்காம அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேத்து நான் வந்து போட்டேன். அதுல நீங்க நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் ஆயாவை திட்டுறேன் அப்படின்ட்டு. அது ஒரு வீடியோக்காக தான் நம்ம வந்து பண்ணோம், ரியல் லைஃப் அப்படி கிடையாது. என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் நிஜத்துல. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இது உன்னோட உண்மையான முகமே இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. என்னோட உண்மையான முகம் இது கிடையாது. நான் வீட்லயே உன்னை இப்படிதான் திட்டுவேன்னு நினைச்சுக்கிட்டாங்க.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் திட்ட மாட்டாங்க, அப்படியெல்லாம் திட்ட மாட்டாங்க.
அப்படிலாம் திட்ட மாட்டோம். ரெண்டாவது ஆயா வீடியோ எடுக்கிறப்ப மட்டும்தான் வருவாங்க. ரெண்டாவது பால் வாங்குறப்ப வருவாங்க. ஊருக்குள்ள பூசிக்கு வந்துட்டு பால் வாங்கிட்டு வீடியோக்காக மட்டும்தான் வருவாங்க. மத்தபடி ஆயா வீட்டுக்கே வர மாட்டாங்க. உண்மை அதுதான். நான் அவங்கள திட்டவும் மாட்டேன், அவங்க வீட்டுக்கு வரவும் மாட்டாங்க. எங்க மாமியார் வீட்டுல இருக்கும்போது அவங்க அங்க இருந்தாங்கன்னா நாங்க போய் அங்க வீடியோ எடுத்துக்குவோம். நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, மீனா வீடு மாறிட்டீங்களான்னு கேட்டீங்க. நம்ம வீடு மாற கிடையாது, அது எங்க மாமியார் வீடு. ஆயா எங்க மாமியார் கூட தான் இருக்காங்க. இவங்க அங்கிருந்து எப்பயுமே நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம வீட்டுக்கு தான் வருவாங்க. அவங்க அங்க இருக்கிறனால அங்கேயே போய் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டோம். இதுதான் உண்மையான ரீசன். ஆயா இங்க வரவும் மாட்டாங்க, நான் அவங்கள திட்டவும் மாட்டேன். இங்கேயே இருந்தாலுமே நான் அவங்கள திட்ட போறதும் கிடையாது. அவங்கள திட்டி எனக்கு என்ன வரப்போ போகுது, நீங்க ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க? ரெண்டாவது நான் நம்மள நிறைய பேர் பார்த்துட்டு நேர்ல வந்து பாக்குறவங்கள, என்ன மீனா ரியல் லைஃப் இப்படி இருக்கு, ரியல் லைஃப் என்ன எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்றீங்க. உண்மை அதுதான். ரியல் லைஃப் வேற, ரியல் லைஃப் வேற. அந்த மாதிரிதான் நம்ம வீடியோல பாக்குறாங்கல்ல, வீடியோல நம்ம சந்தோஷமா அந்த வீடு எல்லாம் பெருசு பெருசா நம்ம காமிக்கிற மாதிரி எங்க மாமியார் வீட்டுல காமிக்கிறோம்ல, அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இங்க நேர்ல வந்து பாக்குறாங்க, என்ன வீடு இப்படி இருக்கு, இவ்வளவு கஷ்டப்படுறீங்களா அப்படி இப்படிலாம் கேக்குறாங்கல்ல, அத பத்தி என்ன சொல்ற நீ?
அதை பற்றி எனக்கு பொறுமையாக தான் வீடு கட்ட முடியும். உடனே கட்டணும் எப்படி கட்ட முடியும்?
வீடு கட்டுறதுக்கு இல்ல ஆயா, வீடியோல பாக்குறதுக்கு நல்ல அது எப்படி சொல்றதுன்னா வீடியோல பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு.
ஆ.
இங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாரும் மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்க.
அந்த வீட்டை காமிக்கிறது.
அந்த வீட்டை காமிச்சதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்காங்க, புரியுதா? அது ஆயாவுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால நான் அவங்களுக்கு ஃபுல்லா தெளிவா உட்கார வச்சு கிளியர் பண்ணிக்கிறேன். ஏன்னா மணி பாத்தீங்கன்னா 5:38 ஆயிடுச்சு. இப்ப பாட்டு போட்டுறாங்க கோயில்ல. திருப்பி நம்ம ஒரு ஓன் கண்டென்ட் ஒண்ணு எடுக்கணும். ஆயா இப்பதான் வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே சேலையை மாதிரி வீடியோ எடுத்துட்டு திருப்பி ரெண்டாவது ஓன் கண்டென்ட்டுக்காக சாரி மாத்தி உட்காந்துருக்காங்க. ஆயாவை நாங்க கஷ்டப்படுத்தி வீடியோக்கு வந்து வற்புறுத்தி நாங்க வீடியோக்கு வந்து கூப்பிடல. ஆயா விருப்பப்பட்டுதான் வராங்க. ஆயாவை நாங்க கஷ்டப்படுத்தல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆயாவை நான் கஷ்டப்படுத்தல, படுத்தல, படுத்தல. உன்னைய நேத்து வீடியோல போட்டோம்னா எல்லாரும் உனக்கு சப்போர்ட்டா பேசிட்டு என்னை எல்லாரும் திட்டுறாங்க,
ஆ.
புரியுதா?
ஆமாம், வெடுக்குன்னு பிடிக்கிட்டு போனீல்ல,
ஆயா அது வீடியோ, அதோட ப்ளூப்பர் வீடியோ நான் வந்து போடுறேன்.
அது வேற.
அப்பனாச்சும் நீங்க என்னைய நம்புறீங்களா என்னன்னு தெரியல. அதோட ப்ளூப்பர் வீடியோ நான் கண்டிப்பா போடுறேன், நீங்க வந்து பாருங்க. சொல்லு உங்க கருத்து என்ன?
இது திங்கிற அப்படியெல்லாம் இல்லை. அவன் நான் நல்ல முறையில் தான் நான் இருக்கிறேன், அவங்களும் வச்சுருக்குறாங்க. அப்படியெல்லாம் எந்த பேச்சும் பேச மாட்டாங்க. நல்ல முறையில் தான் என்னைய வச்சுருக்குறாங்க. என் மகா மக உள்ள பேரன் பொண்டாட்டி, வேறு யாராக இருந்தாலும் பரவாயில்லை. என் பேரன் பொண்டாட்டி பேரன், அவ்வளவுதான்.
நாங்களா உன்னை வற்புறுத்தி வீடியோ கூப்பிடுறோமா இல்ல நீயா வரியா?
என்னம்மா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. வா, நான் வரமாட்டேன்ட்டேன். அப்புறம் சரி வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் திருப்பி வந்து நான்
கேட்டுக்கங்க, இதுதான் இதுதான் உண்மை.
அவ்வளவுதான். எனக்கு இவங்க சம்பாரிச்சு எனக்கு கொடுக்க வேணாம், அவங்க தான் அவங்க நல்லா இருந்தால் போதும்.
அப்புறம் ஆயாக்கு வந்து 80 வயசுன்னு சொல்லி போன வீடியோல சொல்லியிருந்தேல, 80 வயசு ஆனாலும் நீ வேலைக்கு போறேல, நீ 100 வருஷம் நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கு நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். உனக்கு வாழ்த்துக்கள் சொன்னவங்களுக்குலாம் நீ ரொம்ப நன்றி சொல்லிரு, சொல்லிரு.
ம். ஆ. எல்லாத்துக்கும் நன்றி.
ஆயா சொன்ன எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். விளையாடுங்க, ஓடுங்க, போய் விளையாடு சாமி, ஓடு சாமி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம ரெகுலரா போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்னு சொல்லு.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய். டாடா காமிச்சிரு.
பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
<laughs>